வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள், அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 4 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி விலகியது. புதிய ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி செயற்கைக்கோள் படத்தில் மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கும். ஆனால் முன்னேறி இலங்கைக்கு கூட அது மழை தராது. ஒருவேளை இலங்கைக்கு தந்தால் தென்னிலங்கைக்கு மட்டும் லேசான மழைப்பொழிவை தரலாம். காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி அமைப்பு மண்டலமாகி புயலாகி மடகாஸ்கர் போய் தாக்கும் என்பதனால அந்த வலுவான நிகழ்வு இந்த காற்று சுழற்சியை வடக்கே முன்னேற விடாமல் தன் பக்கம் கட்டுப்படுத்தி ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த காற்று சுழற்சி மழை தராது. அடுத்த காற்று சுழற்சி நாம் எதிர்பார்த்தது போலவே 11ஆம் தேதி மழை தரும் உறுதி. எங்கெல்லாம் என்றால் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும். இதனிடையே காற்று சுழற்சி விலகி இருக்கிற காரணத்தினாலே உயரழுத்தம் வங்கக்கடலை ஆக்கிரமித்து விட்டது. நேற்றே டெல்டா உள்ளிட்ட பல மாவட்டங்களிலே கடும் மூடுபனி, இன்றைக்கும் கடலூர் வரை கடும் மூடுபனி நிலவுகிறது. ஆக இந்த பகல் நேரத்தில் வெயில் உயர்ந்தும் இரவு நேரத்தில் குளிரும் கலந்த வானிலை இந்த உயரழுத்தம் ஏற்படுத்தும். உயரழுத்தம் என்பது மேலடுக்கிலிருந்து தரையை நோக்கி அழுத்தப்படும் காற்று கடற்கரை ஓரமாக உள்ளே நுழைய தொடங்கும் பொழுது அது மூடுபனியை ஏற்படுத்தும். தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கும் பொழுது பகலிலே அந்த காற்று வெப்பமடைந்து உள்ளே போய் மேற்கு மாவட்டங்களிலே கரூர், ஈரோடு, திருப்பூர், திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளுக்கெல்லாம் சராசரிக்கு கூடுதலாக வெப்பத்தை ஏற்படுத்தும். நாமக்கல், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் இந்த உயரழுத்தம் இரவிலே குளிரையும் பகலிலே வெயிலையும் அனலையும் கொடுக்கும். இந்த வானிலை 11ஆம் தேதி வரைக்கும், சாரி மன்னிக்கவும், 10ஆம் தேதி வரைக்கும். 11ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி வந்துவிடும்.
அப்பொழுது கிழக்கு காற்று உள்ளே தொடங்கும். 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயில் குறையும். 38 டிகிரி செல்சியஸ் என்கின்ற வெப்பம், அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் என்கின்ற நிலையை இன்றிலிருந்து 3-4 நாட்களுக்கு எட்டப்போகிற வெப்பம் வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து 4 நாட்களுக்கு சற்று குறைந்திருக்கும். 10, 11, 12, 13 ஆகிய 4 நாட்கள் 100 டிகிரி என்பது 96ஆக குறையும். அதாவது 35, 36 டிகிரி செல்சியஸாக குறைந்திருக்கும். 37 என்பது 98.6, அதற்கு கீழ்தான் அந்த நாட்களிலே வெயில் இருக்கும். குறிப்பாக ஈரோடு, கரூர், பரமத்தி போன்ற பகுதிகளிலே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மார்ச் 11, 12 தேதிகளிலே கிழக்கு காற்று மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கிழக்கு காற்று அதாவது காற்று சுழற்சி கிழக்கு காற்றை வடகடலோரம் வரைக்கும் எட்டி பிடித்து ஏற்றுவதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. டெல்டா, தென் தமிழ்நாடு மற்றும் மத்திய தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அந்த காற்று சுழற்சி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே கடந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அறுவடையை விரைந்து முடித்திடுக. இன்றைக்கு தேதி 4, இன்னும் 6 நாட்கள் இருக்கிறது. இந்த 6 நாளை பயன்படுத்தி அறுவடையை விரைந்து முடித்திடுக. 7வது நாளாகிய மார்ச் 11ஆம் தேதி மிரட்டும் வானிலையையும் தூறலையும் சாரலையும் நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு இப்பொழுது முதல் கட்ட ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இதை நாம் நீண்ட காலமாகவே தெரிவித்து வருகிறோம். 2 2 என்று முடியக்கூடிய நாட்களில் மழை சுழற்சிகள் இருக்கும் என்று. அதன் அடிப்படையில் 12ஆம் தேதி அடுத்த சுழற்சி, அதை 11ஆம் தேதியாக அறிவித்திருக்கிறோம். அவ்வளவுதான். இந்த 11, 12 தேதிகளில் வரக்கூடிய மழை அறுவடைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதன் காரணமாக தற்பொழுது நனைந்திருக்கக்கூடிய தானியங்களையோ நனைந்திருக்கக்கூடிய அறுவடை தானியங்களையோ வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். 11, 12, 13 மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, ஒருவேளை அந்த நாளில் முதிராவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். இப்பொழுதே ஆய்வறிக்கையின்படி 11, 12, 13 தேதிகள் வரக்கூடிய மழை நனைக்கும் மழை, லேசான மழை தான். கடந்த சுற்றில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பெய்த நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் வரை பெய்த மழைப்பொழிவு போல் பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். காற்று சுழற்சியோட தீவிரம் எந்த அளவிற்கு ஏறி வரப்போகிறது எல்லாம் ஆய்வில் இருக்கிறது. இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி லேசான மழை, நனைக்கும் மழைப்பொழிவு மட்டும் தெரிகிறது 11, 12 தேதிகளிலே. ஆக 10ஆம் தேதிக்குள் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், அறுவடை மற்றும் பல்வேறு பணிகளை முடித்திடுங்கள். அதே போல பொது பணிகள், சாலை போடுதல், கட்டிடம் கட்டுதல், வெளிப்பூச்சி மற்றும் வண்ணம் தீட்டுதல், வெளிப்புற வண்ணம் தீட்டுதல், செங்கல் சூளை பணிகள் மற்றும் உப்பள பணிகள் அனைத்திற்குமே இந்த இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அடுத்து 11, 12 தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான். வடகடலோரத்திற்கு இப்பொழுது வரைக்கும் தெரியவில்லை. வட உள் மாவட்டங்களுக்கும் தெரியவில்லை. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும், டெல்டாவிற்கு மேற்கு தென்மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி வரைக்கும், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அந்த தேதி மழை அமையும். அடுத்ததாக நாம் 22ஆம் தேதி ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்த்திருந்தோம். 22, 21, 22, 23, 24 தேதிகளில். ஆனால் அந்த மழைப்பொழிவு சற்று 2 நாள் முன்பாகவே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், 11, 12 தேதி காற்று சுழற்சி மிக வேகமாக விலகி சென்றுவிடும் என்பதனால, அதாவது நல்ல ஒரு லாங் பெண்ட் போட்டு ஏறி வந்து மீண்டும் விலகி சென்றால் 2 நாள் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். ஏறி வராமல் நிலநடுக்கோட்டிலேயே நேராக சென்றால் பயணிக்கக்கூடிய தூரம் குறைவு என்பதனால நேராகவே விலகி சென்றுவிடும். ஆகவே 11, 12 தேதிகளில் விலகி சென்ற பிறகு அடுத்த காற்று சுழற்சி அதுவும் நேராக வந்து முன்கூட்டியே 18, 19, 20, 21 தேதிகளிலேயே மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக 11, 12க்கு பிறகு 18, 19, 20, 21 தேதிகளிலே அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. இடைப்பட்ட நாட்கள் எல்லாமே வெயில் அதிகரித்து காணப்படும். இடைப்பட்ட மழை இல்லாத அந்த இடைப்பட்ட நாட்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை கரூர் மற்றும் ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள் அமையும். இப்படி தமிழ்நாட்டின் அந்த பகுதிகளில் 100 டிகிரி தொடும் பொழுது பிற மாவட்டங்களிலும் சற்று அதிகமான வெப்பம்தான் நிலவும். உச்சபட்ச வெப்ப பகுதியை நான் அறிவித்திருக்கிறேன் தவிர எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இல்லாத நாட்களில் வெப்பம் உயர்ந்திருக்கும். அதாவது கிழக்கு காற்றை மேலே ஏற்றாமல் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தொலைவில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி செட்டாகாத நாட்களிலே வெயில் அதிகமாக இருக்கும். அடுத்து உடனேயே காற்று சுழற்சி சில நாட்களிலே வந்து மழை பொழிவை தூறலை கொடுக்கும். அதன் அடிப்படையில் 18ஆம் தேதி வரக்கூடிய மழை சற்று மேலே ஏறி வந்து வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். 18, 19, 20, 21 மழை தமிழ்நாடு பரவலாகவே தெரிகிறது. இப்படி மார்ச் இறுதி நாட்களிலும் இருக்கிறது, ஏப்ரல் மேயும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை விவசாயத்திற்கு மிகவும் அடிப்படை. வானிலை அறிந்து விவசாயம் செய்தால் முழுமையான லாபத்தை பெறலாம். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அவசியம் என்பதை உணர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.